சினிமா பாணியில் இன்றைய தினம் இலங்கையில் நடைபெற்ற ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியான சம்பவத்தை பற்றி தான் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகின்றோம். அதனை விட முக்கியமாக இது இன்றைக்கு இலங்கையில் பெரிய ஒரு பேசுபொருளாக இருக்கின்றது. அதே சமயம் இது நாளை நாளன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உலகளாவிய ரீதியில் பேசுபொருளானா கூட இதை பார்த்து நாங்கள் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஏனென்றால் அப்படியான ஒரு பெரிய ஒரு விடயம்தான், ஒரு பெரிய ஒரு சம்பவம் தான் இலங்கையிலே நடந்திருக்கின்றது. குறிப்பாக இந்த ஒரு சம்பவத்துக்கு பின்னால் ஆரம்பத்திலே ஒரு ஆண் இருப்பதாக சொல்லப்பட்டது. அதன் பின்னர் இல்லை, அந்த கொலை சம்பவத்துக்கு அடித்தளமே இந்த துப்பாக்கி பரிமாறப்பட்டதே ஒரு பெண்ணிடம் இருந்துதான் அப்படின்னு சொல்லி புதிய ஒரு தகவல்களும் கிடைத்திருக்கின்றன. ஆகவே இந்த ஒரு விடயம் பற்றி நீங்கள் தம்ப்நெயில பார்த்த உடனே உங்களுக்கு விளங்கி இருக்கும் எதை பற்றி நான் பேச போகிறேன் அப்படின்னு சொல்லி. ஆகவே இந்த ஒரு விடயம் பற்றி ஆரம்பம் முதல் இறுதி வரை, அதாவது யார் கொல்லப்பட்டார், எதற்காக கொல்லப்பட்டார், எவ்வாறு கொல்லப்பட்டார், எங்கே வைத்து கொல்லப்பட்டார், என்னென்ன காரணங்கள் இதன் பின்னால் இருக்கின்றன என்று சொல்லி அனைத்து விவரங்களையும் இந்த காணொலியில் நாங்கள் தீர ஆராய போகின்றோம். ஒவ்வொன்றாக பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை பற்றிய தகவலை பார்ப்பதற்கு முதல் நான் ஒரு சில விடயத்தை குறிப்பிடுகின்றேன். அதாவது கடந்த 2 நாட்களாக நான் எந்த ஒரு காணொலிகளையும் பதிவிடவில்லை. காரணம், 2 நாட்களாக நான் திடீர் சுவையினம் காரணமாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருந்த காரணத்தினால என்னால் எந்த ஒரு காணொலிகளையுமே பதிவிட முடியாமல் இருந்தது. அதே சமயம் அந்த இடத்துல என்னை நிறைய பேர் நீங்கள் அடையாளம் கண்டு அருகிலே வந்து என்னை விசாரித்தீர்கள், உடல் நலமும் விசாரித்து விட்டு சென்றிருந்தீர்கள். ஆகவே உங்கள் அனைவருக்குமே நான் அந்த இடத்துல நன்றி சொல்லுகின்றேன். அதனை நான் சொல்லிக்கொண்டே தொடர்ச்சியாகவும் இந்த ஒரு செய்தியை பற்றிய விரிவான தகவல்களை பற்றி ஆராயலாம். குறிப்பிட்ட இந்த சம்பவம் எங்கே நடந்திருக்கின்றது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கொழும்புல தான் நடந்திருக்கின்றது. கொழும்பு புதுக்கடை நீதவான் நீதிமன்றம் என்று சொல்வதையும் விட புதுக்கடை நீதிமன்ற வளாகத்திற்குள்ளே அமைந்திருக்கக்கூடிய 5ஆம் இலக்க நீதவான் நீதிமன்றத்திற்குள்ளதான் இந்த சம்பவம் நடந்திருக்கின்றது. இந்த நீதிமன்றத்துக்குள்ள ஒருவர், வழமையாக உங்களுக்கு தெரியும், அண்மையிலே மன்னாரிலே ஒரு துப்பாக்கிச்சூடு சம்பவம் நடந்திருந்தது. அதுல இருவர் கொலை செய்யப்பட்டிருந்தார்கள். அது எவ்வாறென்றால் நீதிமன்ற வளாகத்திற்குள்ளே துப்பாக்கிச்சூட்டு பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அதாவது நீதிபதிக்கு உள்ளே, நீதிபதிக்கு முன்னே கிடையாது, அந்த நீதிமன்ற வளாகத்திற்குள் நடந்திருந்தது. ஆனால் இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்கு ஒரு, நீங்கள் கூடுதலாக திரைப்பட காட்சிகளையும் பார்த்துக்கலாம், சில பேர் நேரடியாகவும் நீங்கள் சென்று பார்த்திருக்கலாம். எவ்வாறு உள்ளுக்கு ஒரு நீதிமன்றம், ஒரு நீதிபதி முன்னிலையிலே, வழக்கறிஞர்கள் முன்னிலையில், குற்றவாளிகள், எதிர்த்தரப்பினர் சொல்லி எல்லாருமாக இருக்கின்ற அந்த சமயத்திலே என்ன காட்சிகள் அங்கு நடைபெறுமோ அப்படியான ஒரு சந்தர்ப்பத்துல இந்த கொலை சம்பவம் அரங்கேறி இருக்கின்றது. அதனால் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் சினிமா பாணியில் நடைபெற்ற ஒரு கொலை சம்பவம் அப்படின்னு சொல்லி. உண்மைக்குமே ஒரு உண்மையாக நடந்த ஒரு விடயத்தை சினிமாவுடன் ஒப்பிடுவது என்பது வந்து ஒரு ஏற்க முடியாத ஒரு விடயம் தான். இருந்தாலும் ஒரு ஒப்பீட்டுக்காண்டி நான் உங்களுக்கு அதனை சொல்லுகின்றேனே தவிர வேறு ஒன்றுக்கும் கிடையாது. இப்படி இருக்கின்ற பொழுது இந்த சம்பவத்துல பாதாள உலக குழு உறுப்பினர் என்றும் அவரை குறிப்பிடுகின்றார்கள். அதே சமயம் அந்த குழுவினுடைய தலைவர் அப்படி என்று சொல்லியும் குறிப்பிடுகின்றார்கள். அதே சமயம் போதைப் பொருள் கடத்தல்காரர் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகின்றார்கள். இவருக்கு ஒரு பலதரப்பட்ட பெயர் முன்வைக்கப்படுகின்றது. அப்படிப்பட்ட ஒருவர் தான் அவர். யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா Ganemulla Sanjeewa அப்படின்னு சொல்லும் அழைக்கப்படுகின்றார். அதே சமயம் அவர் வந்து சஞ்சீவ் குமார சமரரத்ன அப்படின்னு சொல்லியும் அழைக்கப்படுகின்றார். ஆகவே Ganemulla Sanjeewa எனப்படுகின்ற சஞ்சீவ குமார சமரரத்ன அவர்கள் தான் இன்றைய தினம், அதாவது பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதியாகிய இன்றைய தினம் காலையில இந்த புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்துல வந்து நீதிபதியின் முன்னிலையிலேயே சுட்டுக்கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் தொடர்பாக பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த நபர் எதற்காக கொலை செய்யப்பட்டார், இல்லாட்டி இவரை எதற்காக அந்த நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்டார் என்கின்ற ஏகப்பட்ட குழப்பங்கள் உங்களுக்கு இருக்கலாம். குறிப்பிட்ட இந்த நபர் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஏற்கனவே இவ்வாறு நிறைய பிரச்சனைகள் தன் பின்னால் இருக்கின்றது. அதாவது எப்பொழுது வேண்டுமானாலும் தான் கைது செய்யப்படலாம் என்பதை ஏற்கனவே அறிந்து அவர் போலி கடவுச்சீட்டு மூலமாகவோ அல்லது போலியாகவோ நாட்டை விட்டு வெளிநாட்டுக்கு தப்பி சென்ற ஒருவர். இப்படி தப்பி செல்கின்ற சமயத்திலே அவருக்கு ஒரு சிவப்பு எச்சரிக்கை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அதாவது அவர் வெளிநாடுகளில் இருந்தாலும் நிச்சயமாக அவர் கைது செய்யப்படலாம் என்கின்ற ஒரு எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலைமையில இந்த எச்சரிக்கை இருக்கின்ற நிலைமையிலேயே அவர் 2023ஆம் ஆண்டு பாத்தீங்கன்னு சொன்னால் மீண்டுமாக நாட்டுக்கு வருகின்றார். அதாவது 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் அளவில் போலியான கடவுச்சீட்டை பயன்படுத்தி மீண்டுமாக நாட்டிற்குள் வருவதற்கு அவர் முயற்சி செய்த தருணத்துல கட்டுநாயக்க விமான தளத்துல வைத்து அவர் வந்து கைது செய்யப்படுகின்றார். அந்த கைது செய்யப்பட்ட அந்த நாள்ல இருந்து பூசா சிறைச்சாலையிலே அவர் தடுத்து வைக்கப்பட்டு அவருக்கான விசாரணைகள் நடந்து கொண்டே இருந்திருக்கின்றது. தற்பொழுதுதான், அதாவது இன்றைய தினம்தான் ஒரு வழக்கு விசாரணை ஒன்றுக்காக, ஒரு வழக்கிற்காக நீதிமன்றத்திலே அவரை முன்னிலைப்படுத்த வேண்டும். இதற்காக அவரை அங்கே போலீசார் அழைத்து வந்திருக்கின்றார்கள். அழைத்து வந்த சமயத்திலே நீங்கள் எதிர்பார்க்கலாம், ஒரு நீதிபதிக்கு முன்னாலே சுட்டுக்கொலை செய்கின்ற அளவுக்கு அவளத்துக்கு பாதுகாப்பு வலுப்படுத்தப்படாமல் இருந்திருக்கின்றதா அப்படின்னு சொல்லி. ஆனால் உண்மையிலேயே அவருக்கென்று சொல்லி 12 பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள், அதாவது போலீஸ் அதிகாரிகள் அங்கே நியமிக்கப்பட்டிருந்திருக்கின்றார்கள். அவர்களையும் தாண்டித்தான் இந்த சம்பவம் நடந்திருக்கின்றது. இதையும் விட ஒரு பெரிய அதிர்ச்சியான சம்பவம் என்பது வந்து அந்த சுட்டு கொலை செய்த நபர் வந்து அந்த இடத்திலிருந்து தப்பித்து வரை சென்றிருக்கின்றார். அதுதான் இன்னமுமே அதிர்ச்சி ஏற்படுத்திய விடயம் என்பது. சரி, அதனை பார்ப்பதற்கு முதல் நான் மற்ற விடயங்களை உங்களுக்கு சொல்லிக் கொண்டு வருகின்றேன் ஒரு வரிசை கிரமமாக. இப்படி இருக்கின்ற பொழுது அந்த நபரை, அந்த தலைவரை வந்து அந்த இடத்திலே கொண்டு வருகின்றார்கள் வழக்கு விசாரணைக்காக. அவரும் அந்த குற்றவாளி கூண்டிலே ஏறி நிற்கின்றார். ஏறி நிற்கின்ற சமயத்திலே அந்த இடத்துல சட்டத்தரணி போல் வேடம் அணிந்து வந்த ஒருவர் அந்த இடத்துக்கு வந்திருக்கின்றார். அவர்தான் அந்த நபர், அதாவது அந்த தலைவர், சுட்டுக்கொலை செய்யப்பட்ட அந்த தலைவர் வந்து அனைத்து முடிந்து அவர் அந்த கூட்டை விட்டு வெளியேறுவதற்கு முயற்சி செய்த நேரத்துல அவருக்கு அருகிலே சென்று அவருடைய மார்பகத்தில், அவருடைய மார்பை நோக்கி 6 தடவைகள் சுட்டதாகவும், சுட்ட சமயம் வந்து அவர் அந்த இடத்திலேயே உயிரிழந்து விட்டதாகவும் சொல்லப்படுகின்றது. அதே சமயம் அவர் 6 தடவைகள் தொடர்ந்தும் சுட்ட காரணத்தினால மக்கள் பதற்றம் அடைந்திருக்கிறார்கள். அதுக்குள்ளே இருந்த மக்கள் பதற்றம் அடைந்திருக்கின்றார்கள். மக்கள் பதற்றம் அடைந்த காரணத்தினால இந்த குற்றவாளி இவரிடம் வர கையிலே வந்து துப்பாக்கி இருக்கின்றது இல்லையா, இதனால வந்து உடனடியாக அவரை பிடித்தால் அல்லது ஏனையவர்களை யாரையும் அவர் சுட்டு விடுவார் என்கிற பயத்தினால யாருமே அருகில் செல்வதற்கும் பயந்திருக்கலாம். அந்த தருணத்தில் அவர் அந்த இடத்திலேயே அதன் பின்னராக துப்பாக்கியையும் அந்த இடத்திலேயே போட்டுவிட்டு தப்பித்து சென்றிருக்கின்றார். யாருமே அவரை பிடிக்கவில்லை. அதே சமயம் இந்த நபர் தனியாகத்தான் அந்த நீதிமன்ற வளாகத்திற்குள்ளே வந்து இந்த ஒரு சம்பவத்தில் ஈடுபட்டாரான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக கிடையாது. ஆரம்பத்திலே இவர் யாரென்றே தெரியாமல் இருந்தார். அதன் பின்னராக சிசிடிவி காட்சிகளின் ஊடாக அந்த நபரை அடையாளம் கண்டிருந்தார்கள். அதன் பின்னராகத்தான் அவர்களுக்கு, அதாவது போலீசாருக்கு இன்னும் ஒரு விடயம் தெரிய வந்தது. இந்த நபருக்கு இன்னும் ஒருவர் உதவி செய்திருக்கிறார், அவர் ஒரு பெண் அப்படி என்று சொல்லி, அவருமே போதைப் பொருள் கடத்தல்களில் ஈடுபடக்கூடிய ஒரு பெண் என்று சொல்லப்படுகின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது அந்த பெண்ணுமே சட்டத்தரணி போல் தான் வேடம் அணிந்து அந்த இடத்துக்கு வந்திருக்கின்றார். வந்தவர் வந்து துப்பாக்கியை வந்து அவர்தான் அவருக்கு பரிமாற்றம் செய்ததாகவும் சொல்லப்படுகின்றது. இதனை எவ்வாறு பரிமாற்றம் செய்திருக்கின்றார்கள் என்றால், நான் ஆரம்பத்திலேயே உங்களுக்கு சொல்லியிருந்தேன், இந்த சம்பவம் நீதிமன்றத்துக்குள்ளே நடந்திருக்கின்றது. அதுவே ஒரு சினிமா பாணியிலே நடைபெற்ற ஒரு விடயம் என்றால், மாறாக இந்த துப்பாக்கியை வைத்திருந்த விடயம், துப்பாக்கியை பரிமாறிய விடயங்கள் என்பதும் கூட அப்படியான ஒரு விடயம் தான். நீங்கள் ஏற்கனவே ஒரு திரைப்பட அந்த பெயர் எனக்கு ஞாபகம் வரவில்லை உடனடியாக, ஆனால் அந்த திரைப்படத்தை பார்த்தவர்களுக்கு தெரிந்திருக்கும். இந்த துப்பாக்கி இவ்வாறாக வைத்துக்கொண்டு செல்லப்பட்டது அந்த ஒரு காட்சியிலே, அதாவது அந்த ஒரு புத்தகத்துக்குள்ளே அந்த துப்பாக்கியினுடைய அடையாளம் வெட்டப்பட்டு அதற்குள்ளே அந்த துப்பாக்கி வைத்துக் கொண்டு போகின்ற மாதிரியான விடயம். அது மாதிரி தான் இந்த சம்பவத்திலையுமே நடந்திருக்கின்றது. அவர்கள் பாவித்த அந்த புத்தகம் என்பது வழக்கறிஞர்கள் பயன்படுத்தக்கூடிய குற்றவியல் நடைமுறை சட்ட புத்தகத்தை தான் அவர்கள் வெட்டி அதற்குள்ளே அந்த புகைப்படத்தை நான் நினைத்துக் கொள்கின்றேன், நீங்கள் பார்க்கலாம். அந்த புத்தகத்தை வந்து துப்பாக்கி வடிவம் போன்று வெட்டி அதற்குள்ளே துப்பாக்கியை எடுத்துக்கொண்டு அவர்கள் அந்த இடத்துக்கே சென்றிருக்கின்றார்கள். அந்த இடத்துக்கு சென்று அந்த புத்தகத்தை அந்த பெண் அவரிடம் கைமாற்றுகின்றார். அதன் பின்னராகத்தான் அவர் நீதிமன்ற வளாகத்துக்குள்ளே எடுத்து சென்றிருக்கின்றார். ஆகவே இவ்வாறாகத்தான் அந்த துப்பாக்கி நீதிமன்ற வளாகத்திற்குள்ளே சென்றிருக்கின்றது. அதன் பின்னராகத்தான் இந்த துப்பாக்கி சூட்டு பிரயோகமும் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஆகவே இவை எல்லாற்றையும் கடந்து இப்ப அந்த இருவருமே தப்பித்து விட்டார்கள். ஆனால் இருவருமே அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே மிக விரைவிலேயே அவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லி உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதே சமயம் பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த சம்பவம் நடந்த உடனேயே அங்கிருந்து மக்களை யாரையுமே வெளியேற அனுமதிக்கவில்லை. காரணம், உண்மைக்குமே மக்களோடு மக்களாக குற்றவாளிகளும் கூட வெளியேறி செல்றதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கலாம். அதனால் உடனடியாக மக்கள் செல்வதற்கு அனுமதிக்கப்படவில்லை. மாறாக அதன் பின்னராக ஒவ்வொருவராக சோதனையிட்டு தான் அவர்களை வெளியிலே அனுப்பி இருக்கின்றார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது தற்பொழுது பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நிறைய விடயங்கள், அதாவது ஒரு சின்ன விடயம் கிடைத்தால் காணும் அதை வைத்து அரசியல் செய்வோம் என்று இருக்கக்கூடிய பல அரசியல்வாதிகள் இதை ஒரு பெரிய ஒரு விடயமாக, நிச்சயமாக இது ஒரு பெரிய விடயம்தான். ஏனென்றால் நீதிபதியினுடைய கண் முன்னாலே ஒரு பெரிய அந்த இறந்த நபரை பற்றிய தனிப்பட்ட தகவல்கள் இருக்கட்டும், அதாவது அவர் ஒரு உண்மைக்குமே ஒரு குற்றவாளி தான், அவர் தண்டிக்கப்பட வேண்டியவர் தான், அவர் இறக்க வேண்டியவர் தான் என்கின்ற போதுமான காரணங்கள் இருந்தாலும் ஒரு நீதிபதிக்கு முன்னால் இவ்வாறு நடந்திருக்கின்றது என்றால் அவ்வளவத்திற்கு பாதுகாப்பு குறைவாக இருக்கின்றதா என்ற ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கின்றது. ஆனால் எல்லாரும் இதனை வந்து சரியான விதத்திலே கேள்வி கேட்பார்களா என்றால் இல்லை. ஒரு சில அரசியல்வாதிகளை இதை வந்து அரசியலாக்கத்தான் பார்ப்பார்கள். அதே சமயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உடனடியாகவே இந்த சம்பவம் குறித்து ஊடகவியலாளர்கள் பிரதி அமைச்சரான சுனில் வட்டகலவிடம் வந்து கேள்விகளை எழுப்பியிருந்தார்கள். நிறைய கேள்விகள் எழுப்பியிருந்தார்கள். வழமை போலவே அவரும் எல்லாவற்றுக்குமே சமாளித்து ஒரு மாதிரியாக பதில்களை சொல்லிவிட்டு சென்றாலும் கூட இறுதியாக அவர்கள் ஒரு கேள்வியை கேட்டார்கள். அதாவது தேசிய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக கூறும் அரசாங்கம் நீதிமன்றத்தில் ஒருவருக்கு பாதுகாப்பினை வழங்க முடியாத நிலையில் இருப்பதாக ஊடகவியலாளர்கள் தெரிவிக்கின்ற சமயத்தில் அவர் அதுக்கு எந்த ஒரு பதிலுமே சொல்லாமல் தன்னுடைய வாகனத்தை வரவழைத்து அதில் ஏறி சென்று விட்டார். இவ்வாறு தான் பலருடைய பதிலும் இருந்தது. அதன் பின்னராக நாடாளுமன்றத்திலேயுமே இன்றைக்கு இதை பற்றி பெரிய ஒரு விவாதம் நடந்திருக்கின்றது. இந்த விவாதங்கள் குறித்து நாமல் ராஜபக்ஷ அவர்கள் நிச்சயமாக அவருக்கு ஏதாவது ஒரு விடயம் கிடைத்தாலே அவர் அவ்வளவு நிறைய விடயங்கள் பேசுவார். இது ஒரு பெரிய ஒரு விடயம் கிடைத்திருக்கின்றது. நிச்சயமாக இதை பற்றி அவர் பேசாமல் இருக்க போவதில்லை, பேசியிருக்கின்றார். அதாவது அவரை பற்றி, அதாவது இறந்து போனவரை பற்றி நான் தனிப்பட்ட விடயங்களை ஆராய வரவில்லை. ஆனால் மாறாக இவ்வாறு இந்த துப்பாக்கிச் சூட்டு பிரயோகம் என்பது மன்னாரில் நடைபெற்ற விடயத்தையும் அவர் அங்கே சுட்டிக்காட்டியிருக்கின்றார். நீதிமன்ற வளாகத்துக்குள்ளே நடந்தது, இது நீதிமன்றத்துக்குள்ளே நீதிபதியின் கண்முன்னே நடந்திருக்கின்றது. ஆகவே நீங்கள் என்னதான் அந்த பாதாள உலக குழுவை அழிப்பதற்காகவோ போதைப் பொருளை அழிப்பதற்காகவோ எந்த ஒரு நடைமுறைகளையும் நீங்கள் பின்பற்றுங்கள், எங்களுக்கு அதை பற்றி அவசியம் இல்லை. ஆனால் இப்படித்தான் இலங்கை அரசாங்கத்தினுடைய நடவடிக்கை இருக்கின்றது, அதனுடைய பாதுகாப்பு எல்லாமே இருக்கின்றது அப்படின்னு சொல்லி உலகுக்கு காண்பிக்க நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்கின்ற மாதிரியாக அவர் அந்த இடத்திலே விவாதித்திருக்கின்றார். ஆகவே இதுதான் அவருடைய பக்கத்து கருத்தாக இருக்கின்றது. அதே சமயம் தற்பொழுது இந்த வழக்கு விசாரணைகள் வந்து கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினரிடம் வந்து ஒப்படைக்கப்பட இருக்கிறதாக பதில் போலீஸ் மா அதிபர் வந்து தெரிவித்திருக்கின்றார். ஆகவே நிச்சயமாக இது ஒரு பெரிய ஒரு விடயம். ஆகவே இது குற்றத்தடுப்பு பிரிவினரிடம்தான் செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். அந்த விதத்திலே போலீசாரே தெரிவித்திருக்கின்றார்கள், அவர்களிடம் தான் இது ஒப்படைக்கப்பட இருக்கின்றது அப்படின்னு சொல்லி. ஆகவே இதுல வந்து நாங்கள் நடந்த அனைத்து விடயங்களையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கின்றேன். ஆகவே இதுல இருந்து நிச்சயமாக வழமையாக ஒரு வழக்கு விசாரணை என்று வருகின்ற பொழுது நிறையவே இழுத்தடிப்பார்கள். காரணம் அதனுடைய ஆதாரம் தேவை, இதனுடைய ஆதாரம் தேவை, அதை நிரூபிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். வருஷ கணக்காக வழக்குகள் சென்று இறுதியிலே 10 வருடங்கள் கழித்தெல்லாம் தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த ஒரு விடயம் என்பது நீதிபதியினுடைய கண் முன்னாலேயே நடந்திருக்கின்றது. ஆக மொத்தத்துல இந்த இருவரும் கைது செய்யப்படுகின்ற பொழுது நான் உங்களிடம் கேட்கக்கூடிய கேள்வி என்பது, இந்த இருவரும், அதாவது தற்பொழுது அடையாளம் காணப்பட்ட குற்றவாளிகள் என்று சொல்லப்படக்கூடிய இந்த இருவரும் கைது செய்யப்படுகின்ற பொழுது உடனடியாக அவர்களுக்கு தண்டனை வழங்கப்படுமா, இல்லை இவர்கள்தான் சுட்டார்களா அல்லது வேறு யாராவது சுட்டார்களா அப்படின்னு சொல்லி இன்னமுமே இந்த வழக்கு விசாரணைகள் நீட்டிக்கப்பட்டு கொண்டு போகின்றதா என்பதற்கான பதில் என்னவாக இருக்கும் என்பதை நீங்கள் ஊகிக்கின்றீர்கள் என்று சொல்லி கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ள மறந்து விடாதீர்கள். மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.